நாம் யாரிடத்தில் கேட்போம்? உரிமை உள்ளவர்களிடத்தில் தான் நாம் கேட்போம். அப்ப கேட்கின்ற பொழுது அங்கு உறவு இருக்கின்றது. ஒரு ஒருவரிடத்தில் நான் ஒரு பொருளையோ அல்லது உதவியோ கேட்கின்ற பொழுது அங்கு உறவு இருக்கின்றது. அந்த உறவில் உரிமை இருக்கின்றது. எனவே அந்த உறவு இருக்கின்ற பொழுதுதான், உரிமை இருக்கின்ற பொழுதுதான் நாம் கேட்கின்றோம், நாம் கேட்பதை பெற்றுக்கொள்கின்றோம். எனவே நாம் ஜெபிப்பதில் இந்த இறை மனித உறவு இருக்கின்றது. நாம் ஜெபிப்பதன் வழியாக கடவுளுக்கு அருகில் நாமும் நம் குடும்பமும் குழந்தைகளும் எப்பொழுதும் இருக்க முடியும். ஜெபிக்காதவங்க எங்க இருப்பாங்க? தூரத்துல இருப்பாங்க. ஜெபிக்காத குடும்பம் எங்க இருக்கும்? தூரத்துல இருக்கும். அந்த பிள்ளைகள்லாம் எப்படி இருப்பாங்க? உலக போக்கில் உலக மாய்களில் சிக்கி தங்கள் வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருப்பார்கள். அப்ப ஜெபிக்கின்ற குடும்பம் எப்பொழுதுமே கடவுளுக்கு அருகில் இருக்கும். அந்த குடும்பமும் குழந்தைகளும் கடவுளுக்கு அருகில் இருப்பார்கள். கடவுளுக்கு அருகில் எப்பொழுதுமே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் கடவுளுடைய நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கின்றார்கள். எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் ஜெபிக்கின்ற பொழுது நாம் கடவுளுக்கு அருகில் வருகின்றோம். எனக்காக, என் குடும்பத்திற்காக, என் பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கின்ற பொழுது நான் கடவுளுக்கு அருகில் எப்பொழுதுமே இருக்கின்றேன். நான் மற்றவர்களுக்காக ஜெபிக்கின்ற பொழுது என் அருகில் கடவுள் வருகின்றார்.